லஞ்சம் மற்றும் மோசடி வழக்கில் அமெரிக்க நீதிமன்றம் கௌதம் அதானிக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ள நிலையில் குழுமத்தின் நிதிநிலை குறித்து முதலீட்டாளர்களுக்கு விளக்கம் அளிக்கும் முயற்சியில் அதானி குழுமம் இறங்கியுள்ளது. இதன் ஒரு அங்கமாக நிறுவனத்தின் கடன் அளவு, திருப்பி செலுத்தும் திறன், எதிர்கால திட்டங்கள் ஆகியவை குறித்து முதலீட்டாளர்களுக்கு எடுத்துரைத்துள்ளது. அதன்படி அதானி குழும நிறுவனங்கள் குறைந்தபட்சம் பனிரெண்டு மாதங்களுக்கான கடனை திருப்பி கட்டும் அளவுக்கு வைப்பு இருப்பதாகவும் குழுமத்தின் தற்போதைய மொத்த முதலீடு ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் கோடி என்றும் தெரிவித்துள்ளது. தற்போதுள்ள செயல்பாடுகளின் மூலம் கிடைக்கும் வருவாயை வைத்து அடுத்த பத்து ஆண்டுகளில் ஐந்து புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் லட்சம் கோடி வரை முதலீடு செய்ய முடியும் என்றும் அதானி குழுமம் கூறியுள்ளது. குழுமத்தின் மொத்த கடனில் இருபத்தி ஏழு சதவீதம் உலக வங்கியிடம் இருந்தும் தொன்னூற்று நான்கு புள்ளி நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான கடன் உள்நாட்டு வங்கிகளிடமிருந்தும் பெறப்பட்டுள்ளதாகவும் அதானி குழும நிறுவனங்களின் தர மதிப்பீடு அதிகரித்துள்ளதால் கடன்களுக்கான வட்டி எட்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவீதமாக குறைந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளது.